வெயில் காலம் அப்படி போன உடனேயே மழைக்காலம் இப்படி வந்துருச்சு. அப்பப்ப பெய்துட்டு இருக்க மழையால ஆறு ஏரி எல்லாம் நிரம்பி போச்சு. விவசாய குடும்பங்கள் பச்சை பசேல்னு பண்டங்களை வயல்ல போட்டு சந்தோஷப்பட்டாங்க. பிரசாத் கையில ஒரு கட்டைய வச்சுக்கிட்டு வயல்வெளியில நின்னுக்கிட்டு அறுவடைக்கு ரெடியா இருந்த பயிரை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாரு. மனசுக்குள்ளாரையே நினைச்சாரு,
சரியான நேரத்துல மழை பெஞ்சு நல்ல பயிர் விளைஞ்சிருக்கு. இந்த பயிரால விவசாயிகள் வயிறு மட்டும் இல்லாம அவங்களோட கண்கள் கூட நல்லா நிறைஞ்சிருக்கிறது தெரியுது. வருண பகவானே, விவசாயிகளாகிய நாங்க உனக்கு நன்றிக்கடன் பட்டிருக்கோம்பா. எங்க மேல இந்த கருணைய எப்பவும் காட்டிக்கிட்டு இருப்பா.
அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்போ அந்த நேரத்துல மருமக Anamika அங்க வந்தா. மாமா, பயிர் எல்லாத்தையும் எலியோ பறவைகளோ எதுவும் நாசம் பண்ணாம நான் பாத்துக்கறேன். நீங்க போய் சாப்பிடுங்க மாமா.
நீ வேண்டாம் மருமகளே, ரமேஷ் வர்ற வரைக்கும் நான் பாத்துக்கறேன். நீ வீட்டுக்கு போ.
அத்தையும் வந்திருக்காங்க மாமா. அங்க பாருங்க, மரத்தடியில இருக்காங்க. அத்தை வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கோழிக்கறிய செஞ்சு ஆசையா கொண்டு வந்திருக்காங்க மாமா. போங்க, போய் சாப்பிடுங்க. இல்லனா அத்தைக்கு கோவம் வந்துரும் தெரியும்ல. அப்புறம் சுப்ரபாதம் ஆரம்பிச்சிருவாங்க.
அய்யய்யோ, வேண்டாம் மருமகளே, அவ்ளோலாம் வேண்டாம். நானே அந்த இடத்துக்கு போயிடுறேம்மா. நீ இங்க ஜாக்கிரதையா பாத்துக்கிட்டு இரும்மா. ஒருவேளை எலியோ பூனையோ பார்த்தா அதுங்க பின்னாடி ஓடாதம்மா. நீ அப்படியே போய் சாக்கடையில விழுந்துருவ.
நான் எல்லாத்தையும் பாத்துக்கறேன் மாமா
நான் சொல்றது உன்ன பத்தி இல்லம்மா, பயிர பத்தி.
அப்படின்னு பிரசாத் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு. மாமா அப்படின்னு Anamika கூட சிரிச்சுக்கிட்டே சொன்னா. மரத்தடியில இருந்த சாரதா சிரிச்சுக்கிட்டு இருந்த பிரசாத பார்த்து பயங்கரமா கத்துனாங்க. ஏமா மருமகளே, உன் மாமனார கொஞ்சம் இங்க அனுப்பு, சாப்பிட்டு போகட்டும். நான் மாட்டுக்கு போய் வைக்கோலெல்லாம் வைக்கணுமா ஆகட்டும் அப்படின்னு சாரதா சொன்னாங்க. இதோ வந்துட்டு இருக்காரு அத்தை அப்படின்னு Anamika பதில் சொன்னா.
ஜாகிரதம்மா, நான் சாப்பிட்டு வந்துடுறேன்.
அப்படின்னு பிரசாத் அங்கிருந்து சாப்பிட போனாரு. Anamika கட்டைய வச்சுக்கிட்டு வயல்வெளிய பாத்துக்கிட்டு வரப்புல நடந்து போய்கிட்டு இருந்தா. பிரசாத் சாரதா கிட்ட வந்தாரு. மரத்தடியில ரெண்டு பேரும் உட்கார்ந்தாங்க. என்னங்க சொல்லிட்டு இருக்கா நம்ம பொண்ணு மாதிரி இருக்க மருமக?
மாமா, நீங்க போய் சாப்பிட்டு வாங்க. வயல்ல எலியோ பறவைகளோ வராம நான் பாத்துக்கறேன்னு சொல்றா.
நம்ம மருமக மனசு உண்மையிலேயே தங்கமான மனசு இல்லங்க.
ஆமா சாரதா, நீ சொல்றதும் வாஸ்தவம்தான். ஒருத்தர் மாத்தி ஒருத்தருக்கு நம்ம வீட்ல விஷ ஜுரம் வந்ததே ஞாபகம் இருக்கா? அப்போ இவ தானே அம்மா மாதிரி எல்லாரையும் பாத்துக்கிட்டா. சலிப்பே கொஞ்சம் கூட இல்லாம, கோவம் கூட படாம நம்ம எல்லாரையும் குழந்தைங்கள மாதிரி பாத்துக்கிட்டா. நம்மள எப்படி பாதுகாத்துக்கிட்டு வரால்ல.
ஆமாங்க, இந்த ஒரு விஷயத்துல மத்த யாராவது அவ இடத்துக்கு வந்திருந்தா பாத்திருப்பாங்களோன்னு சந்தேகம்தான். நல்ல வேளை என் அண்ணன் பொண்ணு மருமகளா வரல.
எது நடந்தாலும் அதுல ஒரு நல்லது இருக்குன்னு நினைச்சுக்கணும்மா.
ஆமாங்க.
சாரதா, நீ பசுமாட்டுக்கிட்ட போ. பையனை இங்க அனுப்பி வை. அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் மாட்டுக்கிட்ட வருவாங்க. அதுக்கப்புறம் போய் புல்ல வெட்டிக்கிட்டு வருவ.
சரிங்க, நான் இப்பவே கிளம்புறேன். நீங்க ஜாக்கிரதையா சாப்பிட்டுக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்கிருந்து கிளம்புனாங்க. ஆத்தங்கரையில ரமேஷோட ரெண்டு பசுமாடுகளும் புல்ல மேய்ஞ்சுகிட்டு இருந்ததுங்க. ரமேஷ் அத பாத்துக்கிட்டு நின்னுட்டு இருந்தான்.
கங்கா, யமுனா, தேவையான அளவுக்கு புல்லு இருக்கு. வயிறார சாப்பிடுங்க. எவ்ளோ நேரம் வேணுமோ அவ்ளோ நேரமும் இங்கேயே இருக்கலாம். என்ன சொல்றீங்க?
அப்படின்னு சொன்ன உடனேயே ரெண்டு மாடுகளும் தலைய மேல தூக்கி கத்துச்சுங்க. அந்த சத்தத்தை சரி அப்படின்னு எடுத்துக்கிட்ட ரமேஷ் சந்தோஷப்பட்டான். ரமேஷ் கிட்ட அவனோட அம்மா சாரதா வந்தாங்க. டேய் தம்பி ரமேஷா, நீயும் போய் சாப்பிட்டுடுடா. அது வரைக்கும் நான் மாடுகளை பாத்துக்கறேன்.
அம்மா, அப்பா சாப்பிடுறாரா?
ஆமாப்பா, நீயும் போ. நீயும் அவரும் உட்காந்து நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் அங்கிருந்து கிளம்பி மரத்தடியில உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்த அப்பா கிட்ட வந்தான்.
சரிங்கம்மா.
ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருந்தது. ஒரு நாள் தட்பவெட்ப நிலை ரொம்ப சில்லுன்னு இருந்தது. காத்து நல்லா வீசிட்டு இருந்தது. வானத்துல கருப்பு மேகங்கள் சூழ்ந்துச்சு. நிலைமைய பார்த்தா எந்த நேரத்திலயும் மழை வரலாம் போல இருந்துச்சு. விவசாயிகள் அவங்க அவங்க நிலத்து பக்கத்துல தானியங்கள் இருந்த மூட்டைக்கு பக்கத்துல நின்னுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் பார்க்க டென்ஷனா இருந்தாங்க.
எப்போ கொள்முதல் பண்றவங்க வருவாங்கப்பா? பாக்கும்போது மழை வரா மாதிரி தெரியுது. எனக்கும் அதே பயந்தாண்டா இருக்கு. திடீர்னு மழை வந்துருச்சுன்னா என்ன பண்றது? கொள்முதல் பண்ற ஆளையும் இன்னும் காணோமே. நேத்து ராத்திரி தானே நம்ம எல்லாரும் போய் மறக்காம வந்துருங்கன்னோம். வந்துடுறோம்னாரே. அந்த ஆள் வர்ற வரைக்கும் காத்துட்டு இருக்கிறத தவிர வேற எதுவும் பண்ண முடியாது. அது கூட நிஜம்தான்டா கோபால்.
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பிரசாத், ரமேஷ், சாரதா எல்லாரும் சேர்ந்து அவங்க நிலத்து பக்கத்துல இருந்த தானியத்துக்கிட்ட நின்னுட்டு இருந்தாங்க. தம்பி ரமேஷா, வீட்டுக்கு போய் மழை பெஞ்சதுன்னா நனையாம இருக்க பெரிய கவர் எடுத்துட்டு வரியா?
என்னப்பா எடுத்துட்டு வரவா? எடுத்துட்டு வர்றது நல்ல விஷயம்தான். ஆனா நீ இப்படி போறதுக்குள்ள மழை அப்படி வந்துருச்சுன்னா என்ன பண்றது? அப்ப தானியம் எல்லாம் நனைஞ்சு போயிடுமேடா.
இப்படி இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் ஆத்துல இறங்கி குளிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா மருமக Anamika புத்திசாலித்தனமா மூங்கில்களை வெட்டி அது எல்லாத்தையும் ஒரு பரிசல் மாதிரி தயார் பண்ணிருந்தா. அத ஆத்தங்கரையில கட்டி வச்சா. குழந்தைங்கள பார்த்த அவ, பசங்களா, இன்னைக்கு நீச்சல் அடிச்சது போதும், வாங்க வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம். ஐயோ அம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் குளிச்சிட்டு வரமே. ஆமாம்மா, கொஞ்ச நேரம் குளிச்சிட்டு வரமே. ஏற்கனவே ரொம்ப நேரமா குளிச்சிட்டு இருக்கீங்கடா, ஜொரம் வந்துர போகுது. சொல்ற பேச்ச கேட்டு வெளியில வாங்கடா. சொன்ன உடனேயே ஹரிஷும் பவ்யாவும் வெளியில வந்துட்டாங்க. ரெண்டு பேரையும் கூப்பிட்டுக்கிட்டு தானியம் வச்சிருந்த இடத்துக்கு வந்தா Anamika. தானிய மூட்டைக்கு பக்கத்துல பிரசாத், ரமேஷ், சாரதா உட்கார்ந்திருந்தாங்க. தன்கிட்ட வந்த பசங்கள பார்த்து, என்னங்க, நானும் மருமகளும் குழந்தைங்கள கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு போறோம். நீங்களும் அவனும் அவர் வந்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துருங்க
சரி சாரதா, ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க.
அப்படின்னு சொன்னதும் இடியும் மின்னலும் ஆரம்பிச்சுது. மழையும் பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. விவசாயிகள் கண்கள்ல இருந்து ரத்த கண்ணீர் வந்தது. அவங்க இதயமே நொறுங்கிட்டு இருந்தது. எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டு வருண பகவான வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த வருண பகவான் அவங்களுக்கு செவி சாய்க்கல. அவங்க நிலைமை இன்னும் மோசமா போக மழை இன்னும் அதிகமா பெஞ்சுது. தானிய மூட்டைக்கு பக்கத்துல இருந்த ரமேஷ், பிரசாத், சாரதா நனைச்சிட்டு இருந்த மூட்டைய பார்த்து அழுதாங்க. மருமகளே, குழந்தைங்கள கூப்பிட்டுட்டு மரத்தடிக்கு போ. நீங்களும் வாங்க அத்தை. நான் வரலடிமா, நீ குழந்தைங்கள கூட்டிட்டு போ. இந்த மழைக்கு தானியம் நனையாம ஏதாவது பண்ணணும். என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல. அந்த கடவுளுக்கு நம்ம மேல இரக்கமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மழை கனமழையா மாறுச்சு. விவசாயிகள் தானிய மூட்டைகளை விட்டுட்டு நனையாம இருக்க மரத்தடியில வந்து நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் Anamika வுக்கு ஒரு யோசனை வந்தது. அத்தை, நீங்க குழந்தைங்கள பாத்துக்கிட்டு இருங்க. என்னங்க, நீங்க கொஞ்சம் என் கூட வாங்க.
எங்க Anamika?
நீங்க வாங்க, நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு Anamika ரமேஷ கூப்பிட்டுக்கிட்டு போனா. அங்க அவ செஞ்ச மூங்கில் தெப்பத்தை ரெண்டு பேரும் பிடிச்சு தூக்கிக்கிட்டு அங்க வந்தாங்க. அப்போ வெள்ளம் ஜாஸ்தியா வந்ததால தானியம் மிதக்க ஆரம்பிச்சிடுச்சு. அந்த வெள்ளத்துல சாரதா, பிரசாத் குழந்தைங்க அடிச்சுக்கிட்டு போனாங்க. தம்பி ரமேஷா, அப்பா அப்படின்னு எல்லாரும் கத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள காப்பாத்துறதுக்கு ரமேஷ் அந்த மூங்கில் தெப்பத்தை தூக்கி போட்டு அதே வெள்ளத்துல அவனும் அடிச்சுக்கிட்டு போனான். Anamika புத்திசாலித்தனமா யோசிச்சு அந்த மூங்கில் மேல ஏறி அந்த வெள்ளத்திலேயே வேகமா போனான். முதல்ல குழந்தைங்கள காப்பாத்தி தெப்பத்துல ஏறி உட்கார வச்சான். பயப்படாதீங்க பசங்களா, அம்மா வந்துட்டேன்ல அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் சாரதாவையும் பிரசாதையும் காப்பாத்தினான். அவங்க கூடவே அடிச்சிட்டு வந்த தானிய மூட்டைகளையும் எடுத்து தெப்பத்து மேல வச்சா. புத்திசாலித்தனமா தன்னோட குடும்பத்தையும் தானியத்தையும் காப்பாத்தினா. ஒரு வாரம் போனதுக்கு அப்புறமா மழை குறைஞ்சுது, வெள்ளமும் குறைஞ்சுது. ஊருக்குள்ள நஷ்டம் ஏற்பட்ட எல்லாரும் ரொம்ப சோகத்துல இருந்தாங்க. இங்க பாருங்க, நமக்கு நடந்த நஷ்டத்தை ஈடு கட்ட யாராலையும் முடியாது. கவர்மெண்ட்ல இருந்து நமக்கு தரப்போற உதவிய பத்தி நம்ம அப்புறமா யோசிக்கலாம். முதல்ல எல்லாரும் போய் கைய கால கழுவிட்டு வாங்க, எல்லாரும் சாப்பிடலாம்.
எங்க கண்ணு முன்னாடியே எல்லா தானியமும் அடிச்சுட்டு போச்சு. இதெல்லாம் பார்க்க நான் உயிரோட இருக்கணுமா?
இப்படி சொன்னா எப்படி பெரியவரே? எல்லாருமே நல்லா இருந்து உங்க ஒருத்தருக்கு மட்டும் நஷ்டம் ஏற்பட்டுடுச்சா? இல்ல இல்லையா? நம்ம எல்லாருமே தானே நஷ்டம் அடைஞ்சோம். நல்ல வேளை என் மருமக புத்திசாலித்தனமா ரெண்டு மூணு மூட்டைகளை காப்பாத்தி கொண்டு வந்ததால இன்னைக்கு நம்ம அத வச்சு சாப்பிட போறோம்.
வாங்க வாங்க, எல்லாரும் வந்து உட்காருங்க. என் மருமக எல்லாருக்கும் சாப்பாடு போடுவா. இருக்கிறத எல்லாரும் சாப்பிடுவோம் அப்படின்னு சாரதா சொன்னதும் ஊர் மக்கள் எல்லாரும் வரிசையா உட்கார்ந்தாங்க. மருமக Anamika எல்லாருக்கும் சாப்பாடு போட்டா. இப்படியே நாட்கள் போச்சு. எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா மழையால ஏற்பட்ட நஷ்டத்துல இருந்து வெளிவந்தாங்க. ஹால்ல நின்னுக்கிட்டு இருந்த மருமக Anamika செவத்துல இருந்த கடிகாரத்தையே பாத்துட்டு இருந்தா. உச்சி வெயில் நேரம். மணி ஒன்றரை ஆச்சு. இது என்னது? தினமும் ஒன்றரை ஆச்சுன்னா அவரு, மாமா, அத்தை எல்லாரும் எங்க இருந்தாலும் சரி பசிக்குதுன்னு வீட்டுக்கு வந்துருவாங்க. இன்னைக்கு மணி ஆயிடுச்சு, இன்னும் காணுமே. வெளியில வந்து வாசல்ல நின்னு பாத்துக்கிட்டு இருந்தா. யாரும் வர மாதிரி தெரியல. தூரத்துல அவங்க வர்ற வாட கூட இல்ல. அதனால Anamika கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே நின்னுக்கிட்டு இருந்தா. ஒருவேளை அத்தை கதை பேசிக்கிட்டே சாப்பிடுற விஷயத்த மறந்துட்டாங்களோ? அப்புறம் மாமா வயல் வேலைய செஞ்சுக்கிட்டு சாப்பிடுற விஷயத்த மறந்திருப்பாரோ? அவருக்காவது ஞாபகம் இருக்கணும்ல. அவர் வேலை செஞ்சுட்டு இருக்க கம்பெனில லஞ்ச் பிரேக்குக்கு பெல்லு கூட அடிப்பாங்க. அப்பயாவது அவருக்கு வீட்ல நான் காத்துக்கிட்டு இருக்கேன், வீட்ல இட்லி ரைஸ் செஞ்சிருக்கேன்னு ஞாபகம் வரணும். இன்னும் காணுமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டே உள்ள போய் செல்போனை எடுத்து தன்னோட புருஷன் ரமேஷ்க்கு கால் பண்ணான். ரமேஷ் பிஸியா வேலை பார்த்துட்டு இருந்தான். அவனோட ஃபோன் ரிங் ஆனதுனால போனை எடுத்து பார்த்தான். Anamika காலிங்னு வந்தது. அந்த நேரத்துல அவனோட வேலை செய்யற அவனோட கொலீக் அங்க வந்தாரு.
ஏண்டா, என்னடா இது? தங்கச்சி அவ்ளோ அன்பா கால் பண்றா, நீ என்னமோ எடுக்காம இருக்க, திருட்டு முழி முழிச்சுக்கிட்டு இருக்கியே.
அப்படின்னு மாதவன் சொன்னதும் அப்போ ரமேஷ் தன்னோட கையில இருந்த வாட்ச்ல மணி என்னன்னு பார்த்தான்.
ஓஹோ, லஞ்ச் டைமு, அதான் வீட்டுக்கு வரலன்னு ஃபோன் அடிக்கிறா. அப்போ கிளம்புடா, போய் சாப்பிட்டுட்டு வாயேன். இப்ப மட்டும் நான் போனா திரும்ப வரமாட்டேன்டா. நாளைக்கு ஏதாவது ஹாஸ்பிட்டல்ல பெட்ல படுக்கையா தான் இருப்பேன். என்னடா இது, தங்கச்சியோட சமையல பத்தி இப்படி பேசுறியா? உனக்கு தெரியாதுடா மாதவா, இப்ப நான் ஃபோனையும் எடுக்க மாட்டேன், லஞ்சுக்கு வீட்டுக்கும் போக மாட்டேன். இட்லி ரைஸ் பண்ண போறேன்னு காலையிலே சொல்லிருந்தா.
அப்படின்னு சொன்ன உடனேயே மாதவனுக்கு ஷாக்கிங்கா இருந்துச்சு.
என்னது இட்லி ரைஸா? என்னடா இது புதுசா இருக்கு? இது மட்டும் இல்லடா, இன்னும் புதுசு புதுசா என்னென்னமோ பண்றா. சாப்பாடு ஒன்ன வச்சுக்கிட்டு புதுசு புதுசா விசித்திரமா என்னென்னமோ செய்றா. எங்க உயிரோட விளையாடிக்கிட்டு இருக்கா. எத்தனை தடவை ஹாஸ்பிட்டல் போயிருக்கோம் தெரியுமா இதால? அய்யய்யோ, நோ கமெண்ட்ஸ்ப்பா.
அப்படின்னு சொல்லிட்டு மாதவன் அந்த இடத்த விட்டு போயிட்டான். ரமேஷ் அவனோட வேலைய தொடர்ந்தான். வீட்டுக்கிட்ட இருந்த Anamika, என்னது இது? நேத்து வரைக்கும் ஃபோன் பண்ணா ஒரே ரிங்லயே எடுத்து பேசுவாரு. இன்னைக்கு இத்தன ஃபோன் அடிச்சும் எடுக்கலையே, என்ன ஆயிருக்கும்? என்கிட்ட பேசவும் மாட்டேங்கறாரு. ஒருவேள வேணும்னே நான் புதுசா ட்ரை பண்ண சாப்பாட சாப்பிடக் கூடாதுன்னு அவாய்ட் பண்றாரா? இருக்கும் இருக்கும், மாமாக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு தன்னோட மாமனார் பிரசாத்துக்கு ஃபோன் பண்ணா Anamika. நிலத்துக்கிட்ட இருந்த மரத்தடியில பிரசாத் உட்கார்ந்திருந்தாரு. கூலி ஆளுங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஃபோனை பார்த்துட்டு இருந்த பிரசாத்,
புதுசா இட்லி ரைஸ் பண்ணிருக்கேன், சாப்பிட வாங்க மாமா அப்படின்னு காலைல மருமக சொன்னாளே, அதான் இப்ப ஃபோன் பண்றா. இன்னிக்கு நான் பட்டினியும் பசியுமா இருந்தாலும் பரவால்ல, வீட்டுக்கு மட்டும் போமாட்டேன்.
அப்படின்னு ஃபோனை எடுக்காம விட்டுட்டாரு. வீட்ல உட்கார்ந்துட்டு இருந்த Anamika, ஓஹோ, இப்ப புரிஞ்சு போச்சு. வேணும்னே மூணு பேரும் இன்னைக்கு வீட்டுக்கு சாப்பிட வரக்கூடாதுன்னு இருக்காங்க. அவங்க வரலன்னா நான் சும்மா விடுவேனா? போய் இழுத்துட்டு வந்து சாப்பிட வைக்க மாட்டேன் அப்படின்னு Anamika கதவை இழுத்து பூட்டிட்டு வெளியில ரோட்ல நடந்து போய்கிட்டு இருந்தா. அந்த நேரத்துல மாமியார் சாரதா சுசீலாவோட வீட்ல உட்கார்ந்திருந்தாங்க. சுசீலா கொஞ்சம் சோகமா இருந்தாங்க. என்ன சாரதா இது, மணி ரெண்டாக போகுது, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, வா சாப்பிடலான்னா வேணாங்கிற, நான் போய் சாப்பிட்டு வரேன்னா ஒத்துக்க மாட்ற, என்னம்மா இதெல்லாம்? ஐயய்ய சுசீலா, இன்னைக்கு ஒரு நாள் ஒரு வேளை சாப்பிடலனா உயிர் ஒண்ணும் போயிடாது. அப்பையில இருந்து பசிக்குது பசிக்குதுன்னு உயிரை வாங்கிக்கிட்டு இருக்கியே. உனக்கு என்ன சாரதா, மருமக இருக்கா, வாய்க்கு ருசியா சமைச்சு போடுறதால அத சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா கரல கட்ட மாதிரி வந்திருக்க. எனக்கு என்ன மருமகளா இருக்கா? நானும் வெந்ததையும் வேகாததையும் சமைச்சு சாப்பிட்டு அவருக்கும் அதையே போடணும். ஒரு வேலை செய்யலாம் சுசீலா, இன்னைக்கு நீ என்னோட என் வீட்டுக்கு வா, என் மருமக செஞ்ச லஞ்ச சாப்பிடுவ. நான் அனுபவிக்கிற ஆனந்தத்தை நீயும் அனுபவிக்கணும். என்ன சொல்ற? என்ன சொல்றது சாரதா, இத கொஞ்சம் யோசிக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னம்மா சுஷீலா திடீர்னு இப்படி சொல்லிட்டிய? அப்பையிலிருந்து என் மருமக Anamika வந்து என்னை பத்தி கேட்டாள்னா நான் இல்லன்னு சொல்லு, என்கிட்ட வரவே இல்ல, இன்னைக்கு மொத்தத்துல அவள நான் பார்க்கவே இல்லன்னு சொல்ல சொன்னியே, இதெல்லாம் எதுக்காக? இதுக்குள்ள ஏதோ இருக்கே. அவளோட சமையலுக்காக தான் போலான்னு, இப்ப என்னவோ ஒன்னா சேர்ந்து போலான்றியே, அப்படின்னா என்ன பலி கொடுக்க பாக்குறியா நீ? அது இல்ல சுஷீலா, நான் சொல்றத கேளு அப்படின்னு சாரதா சொன்னதும் மருமக Anamika சுசீலா வீட்டுக்கு வந்தா. சித்தி, சுஷீலா சித்தி அப்படின்னு கூப்பிட்டா Anamika. சுசீலா ஜன்னல் கிட்ட வந்தாங்க. Anamika வெளியில நின்னுட்டு இருந்தா. அடியே சாரதா, உன் மருமக Anamika வந்திருக்கா அப்படின்னு சுஷீலா சொன்னதும் சாரதா பயந்து போய் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிட்டாங்க. உன் கால்ல கூட விழறேன், நான் இங்க இல்லன்னு சொல்லிடு, நான் இங்க வரவே இல்லன்னு சொல்லிடு அப்படின்னு கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க சாரதா. சுஷீலா சிரிச்சுக்கிட்டே வெளியில வந்தாங்க. என்னம்மா இவ்ளோ தூரம் வந்திருக்க?
எங்க மாமியார் உங்கள பாக்க வந்தாங்களா சித்தி? உன் மாமியார் எதுக்குமா என்ன பாக்க இவ்ளோ தூரம் இங்க வரப்போறா? வரலையே. அவளுக்கும் எனக்கும் சண்டை. அவளுக்கு என் வீட்டுக்கு வர்ற அளவுக்கெல்லாம் தைரியம் போதாதுமா. ஆனா தினமும் சுஷீலா வீட்டுக்கு போய் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு போவாங்களே, அது எப்படி திடீர்னு சண்டை வரும்? அப்ப தினமும் இங்க வர்றது இல்லையா அவங்க? தினமும் வருவாதாம்மா, சண்டைங்கிறதால இன்னைக்கு வரல. ஒருவேளை வந்தா உன் மருமக Anamika வந்துட்டு போனான்னு சொல்றேம்மா. சரியாம்மா, நீ போயிட்டு வா. என்ன ஆனாலும் இருட்டுனதுக்கு அப்புறம் ராத்திரி சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு தானே வரணும். அப்ப அவங்களுக்கு இதே இட்லி ரைஸ போடுறேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு Anamika அங்கிருந்து போயிட்டா. வீட்டுக்குள்ள இருந்த சாரதாக்கு அப்பதான் நிம்மதியாச்சு. சுசீலா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி பகல் முழுக்க போச்சு. சாரதா சுசீலா வீட்லயே சாப்பாடு சாப்பிட்டாங்க. பிரசாத் பழம் சாப்பிட்டுக்கிட்டாரு. ரமேஷ் வெளியில ஹோட்டல்ல சாப்பிட்டான். இருட்டாயிடுச்சு. வீட்ல லைட் போடாம Anamika உள்ள நின்னுக்கிட்டு இருந்தா. சாரதா, ரமேஷ், பிரசாத் மூணு பேரும் இருட்டு வீட்டுக்குள்ள உள்ள வந்தாங்க. இருட்டுல உள்ள Anamika நிக்கறாங்கறது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. என்னடி இது, லைட்ட கூட போடாம இருட்டுல பேய் மாதிரி நிக்கிற அப்படின்னு சொல்லி சாரதா லைட்ட போட்டாங்க. அப்போ Anamika கையில இருந்த இட்லி ரைஸ பார்த்து மூணு பேரும் ஷாக் ஆயிட்டாங்க. அத்த, மாமா, என்னங்க, வாங்க வாங்க, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். இப்பதான் வீட்டுக்கு வரீங்க. மத்தியானம் பண்ண இட்லி ரைஸ் சூடு ஆறிடுச்சு, மறுபடியும் சூடு பண்ணிருக்கேன். வாங்க வாங்க, வந்து சாப்பிடுங்க. அடியே, ஏண்டி இப்படி பண்ற? இது என்னடி புதுசா இருக்கு? உடைச்ச அரிசியையும் இட்லியையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணி செஞ்சது அத்த.
இப்படிலாம் யாராவது பண்ணுவாங்களா Anamika? எனக்கு கோவம் வர்றதுக்கு முன்னாடி முதல்ல அதை எடுத்துக்கிட்டு இங்கிருந்து போயிடு. இந்த மாதிரி முயற்சி எதுவும் பண்ணாம சாதாரணமா செய்யற சமையல செய்யேம்மா. போ, வேற எதுவும் பேசிடாத, கிளம்பு இங்கிருந்து.
எனக்குள்ள இருக்கிற தனித்திறமைய நீங்க பாராட்ட கூட மாட்றீங்க. பாத்துட்டே இருங்க, உங்க எல்லாருக்கும் நான் சேலஞ்ச் பண்றேன். இட்லி பஜ்ஜி வியாபாரத்தை செஞ்சு அதுல சக்சஸ் ஆகுறேன். நான் ஃபேமஸ் ஆனதுக்கு அப்புறம் எல்லாரும் இந்த Anamika என் மருமகதான்னு மாமாவும் அத்தையும் சொல்லுவாங்க. இவ தான் என் பொண்டாட்டின்னு நீங்களும் சொல்லுவீங்க. பாத்துட்டே இருங்க. Anamika, சபதம் போட்டது போதுமா, போயி எல்லாருக்கும் சாப்பாடு செய்யு அப்படின்னு சாரதா கொஞ்சம் சிடுசிடுன்னு சொன்னதுக்கு அப்புறம் Anamika அந்த இடத்த விட்டு பேசாம போயிட்டா. அரை மணி நேரத்துல சாதாரண சாப்பாட செஞ்சு போட்டா. எல்லாரும் வயிறார சாப்பிட்டாங்க, நிம்மதியா தூங்குனாங்க. மறுநாள் காலையில ஒரு இடத்துல Anamika இட்லி பஜ்ஜி வியாபாரத்தை ஆரம்பிச்சா. மாமியார் சாரதா உதவி பண்றதுக்கு போனாங்க. அத்த, இப்ப பாருங்க, நான் பண்ற இட்லி பஜ்ஜிக்காக மக்கள் எப்படி அலமோத போறாங்கன்னு. எனக்கு ஒரு பிளேட் குடு, எனக்கு ஒரு பிளேட் குடுன்னு முட்டி முட்டி மோதிக்க போறாங்க, பாத்துட்டே இருங்க அப்படின்னு சொல்லி Anamika சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா.
ஆனா சாரதா பயந்துகிட்டே இருந்தாங்க. எனக்கு மட்டும் பயமாவே இருக்குமா, யாரு கல்ல தூக்கி அடிக்க போறாங்களோ, முட்டையால வெளுக்க போறாங்களோ, யாரு என்ன வார்த்தை சொல்லி திட்ட போறாங்களோன்னு பயமா இருக்கு. ஏன் அரை சொல்லா சொல்றீங்க அத்த? என் பேச்சு கேளுங்க, தைரியமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைக்கை எடுத்து சத்தமா விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருந்தா. வாங்கய்யா வாங்க, சுட சுட இட்லி பஜ்ஜி காத்துக்கிட்டு இருக்கு, வாங்கய்யா வாங்க, ஒரு பிளேட் இருபது ரூபா மட்டும்தான் அப்படின்னு சொல்றத கேட்ட உடனேயே கொஞ்சம் பேர் அதை சாப்பிடுறதுக்காக Anamika வோட கடைக்கு வந்தாங்க. பணம் கொடுத்து இட்லி பஜ்ஜிய வாங்கி சாப்பிட்டாங்க. அப்போ ஒருத்தரு இட்லி பஜ்ஜிய வாயில வச்ச அடுத்த நேரமே தூணு துப்பிட்டாரு. திட்டிக்கிட்டே அங்கிருந்து போயிட்டாரு. இன்னொருத்தரு கோபத்தோட அந்த இட்லி பஜ்ஜிய சாரதா மேல தூக்கி எறிஞ்சாரு. அத பார்த்து சாரதா பயந்து போயிட்டாங்க. வந்த எல்லாரும் அவங்கவங்க வாய்க்கு வந்தபடி சொல்லி திட்டிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. என்னாச்சு? ஏன் இவங்கெல்லாம் இப்படி நடந்துக்கறாங்க? இந்த இட்லி பஜ்ஜிக்கு என்னதான் குறை அப்படின்னு Anamika அந்த இட்லி பஜ்ஜிய சாப்பிட்டு பார்த்தா. அதுல உப்பு, ஒரே உப்பா இருந்துச்சு. தூணு கீழே துப்பிட்டா. அப்படி துப்பும்போது அந்த இட்லி பஜ்ஜி போய் சாரதா மேல விழுந்துருச்சு. அப்போ சாரதாவுக்கு கோவம் வந்துருச்சு. அவங்க கோவத்தை பார்த்து பயந்து போன Anamika ஓட ஆரம்பிச்சிட்டா. Anamika பின்னாடியே சாரதா மருமகளை அடிக்கிறதுக்கு ஓடினாங்க.